பட்டணத்திலே இருக்கிறாரு
எப்பேற்பட்ட மாப்பிள்ளை.
யாருண்ணா?
ஏன்னா தங்கச்சி,
மாப்பிள்ளை.
ஆ
அண்ணா வந்து இந்த வடமதுரைக்கு ஒரு ராஜாவா இருக்கிறாரு.
ஆமா.
அப்படி ராஜா இருக்கிற பொழுது அவர் மாப்பிள்ளை பார்த்தா பெரிய இடமா தான் பார்த்திருப்பாரு.
ஆ அண்ணா அண்ணா டேய் குண்டு குண்டு
முடியா கொஞ்சம் அங்க இல்லைன்னு வச்சுக்க, உங்க சூத்த தரையில இருக்காரு தேவையாளுங்களே.
எங்க ஏடா மோதில எங்க கை வைக்கிறாரு அவருக்கே தெரியல.
குண்டு குண்டு என்னடா எங்க அண்ணனுக்கு தொங்குது?
ஆமா. ஓ ஓ ஆமா, பின்ன தொங்குத்தான் பின்ன
அது எடுத்து போயிடா,
சொல்லுங்கண்ணா.
அது சோறுடா எடுத்து சோறு.
ஏய் நாடா அவுத்து சேர்த்து வருதா கம்யூனிட்டி.
அதை தாண்டி சொல்லி இருக்கிறேன்.
ஆ ஆ
ஏய் யார் தெரியுமா மாப்பிள்ளை?
ஓ
யாரு?
ஏய் சாதகி ரோகடி,
அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா.
அந்த மந்திரிவாசி தேவருக்கு உங்கள் அம்மா நான் முடிக்க தங்கையே, எந்த தங்கையே. அந்த மந்திரிவாசி தேவருக்கு உங்கள் அம்மா நான் முடிக்க தங்கையே, இந்த அண்ணனோ நம்ம வீட்டுல வேலை செய்யறாரு பாரு, மந்திரி வேலை வசுதேவர். அவருக்கு உங்களை இருவரையும் கொடுப்பதாக நான் மனதில் எண்ணம் கொண்டு விட்டேன். உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா அண்ணா என்ன சொன்னீங்க?
அண்ணா
மந்திரிவாதி தேவர் தேவருக்கு உங்களை திருமணம் செய்ய போறேன். ரெண்டு ரெண்டு பேரையும் ஒரே ஆளுக்கு கொடுக்க போறேன் பொண்ணு.
அண்ணா அந்த தேவர் நம்ம அப்பாவுக்கு என்னண்ணா வேணும்?
குரு.
குருவாக வேண்டும். அப்ப நமக்கும் ஒரு குரு தானண்ணா.
ஆமா, யாருக்கு குரு?
அவரு எப்படி இருக்கிறார் அண்ணா தெரியுமா?
ஏ
நாங்க எந்த வயதிலே இருக்கிறோம்,
ம்
அது நேரில் பார்த்துட்டு
அவரு எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி இருக்கிறாரு? ஆ போடு.
அது எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி?
அவர் ஆத்துதே
ஆ
ஆத்துதே ஐயோ நான் என்ன செய்வேன்?
அண்ணா, அவருக்கோ அறுபது நடக்கின்றது,
என்ன?
ஆமா.
எங்களுக்கோ இருபது நடக்குது.
ஆ
இந்த இருபதுக்கு அறுபதுக்கு ஈடாகுமா? அதனால என்ன பண்றதுன்னா அந்த கிழவனை கட்டின்னு ஒரே இடத்தை விட நீ உங்களவே கட்டிக்கிறா
தங்க தேவகி
அண்ணா நான் உங்களை கட்டிக்கிறேண்ணா,
கூட உங்களவே
ஏய்
என்ன கட்டிக்கங்கண்ணா.
கட்டிக்கிறோம்.
பெண்ண தேவகி ரோகிணி என்ன மொழி மானே மட மானே மானே மட மானே என்ன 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 ஓடி தேவையாளுங்களா
அண்ணா ஒத்தி கூட விடாத.
ஓடி
தேவையான போடு.
என்ன யார இதெல்லாம் மகராஜ் எப்படிதான் சொல்லி கொடுக்குறான்.
ஐயோ
ஏன் முடியல?
எனக்கு வேணாம் அந்த மாப்பிள்ளை வேணாம், எனக்கு வேணாம்ண்ணா, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்ண்ணா,
அண்ணன் சொல்ற பேச்ச கேளுங்கடினாக்கா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு கல்யாணம் கல்யாணம் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ஏழு ஏழு ஏழு
எழு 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 எழுந்து உக்காந்து எழு.
எனக்கு வேணாம்ண்ணா, அண்ணா வேணாம்ண்ணா.
போடு வெட்டி நல்லா.
ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ எனக்கு வேணாம் அந்த கல்யாணமே வேணாம்.
மதுமை போயிட்டு வயசு மாப்பிள்ளை பார்க்கலாம். யார் வீட்டு சொத்து என்ன என்ன
கேளுங்களே அண்ணா, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேளுங்கள் அண்ணா. கொஞ்சாட்டு அறுபதுக்கோ இருபதுக்கோ
ஐயோ, அது கம்மம் கிடையாது சாமி தலைவர், பிளாஸ்டிக் பூரா. ஏய், பிளாஸ்டிக் இது வந்துட போறவா.
அறுபதுக்கோ இருபதுக்கோ அது ஈடாகுமா சொல்லுவோம் அண்ணா. கேளுங்களே அண்ணா, எங்களுக்கோ இருபது வயது ஆகிறது. நம்ம குருவாக விளங்கக்கூடிய வசுதேவ மூர்த்திக்கு அறுபது நடக்கின்றது. அந்த அறுபதுக்கும் இருபதுக்கும் ஈடாகுமா? எனக்கு அந்த மாப்பிள்ளை வேணாம்,
சரிங்க அண்ணா.
அண்ணன் வார்த்தை அண்ணன் வார்த்தை அண்ணன் வார்த்தை
எனக்கு வேணாம்.
அண்ணா
அண்ணன் வார்த்தை அண்ணன் அண்ணன் வார்த்தை அண்ணன் வார்த்தை.
அண்ணா அண்ணா நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணா இவரோட அடி வாங்க என்னால முடியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, மாப்பிள்ளைய பார்ப்போம், பிறகு முடிவு எடுப்போம்.
மாப்பிள்ளை பார்க்கணுமா?
மாமியாருங்களா? நாங்க சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்ப எப்படி இருக்கிறார பார்த்து அப்புறம் சொல்றோம்.
சரி உள்ள போ.
ஆகட்டும்.
எங்க அப்பாவுக்கு குரு, எனக்கும் குரு.
ஆமா.
அவருக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
காலை மாலை ஏய் கல்லு கொண்டு வந்து கொடுப்பது, சாராயம் கொடுப்பது, கறி முட்டை மீன் கொண்டு வந்து எனக்கு கொடுப்பது.
ஆ ஓ ஓஹோ, ஆ ஆ ஆஹா, பொண்ணு வந்து விடுற வேலை.
ஆமாண்டா.
ஆஹா, ஓ, ஆ
ஏய் அவருக்கு எத்தனையோ ஆசை வெறுத்து போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
இருந்தாலும் சரி, கம்ச பூபதி அழைத்தான் என்று அறிவு கொண்டு போய் பேசுறப்போ
அதாவது எப்படி என்றால் வசுதேவர் தர்பார்
எப்படி என்றால்
வசுதேவர் அழைக்க வசுதேவர் தர்பார்.
அல்லவரால் சபைக்கு வரும்.
என் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே, ஸ்ரீரங்கநாதரே,
அவன் வருவான்.
ஐயா ஏன் பள்ளி கொண்டீரையா, ஐயா ஏன் பள்ளி கொண்டீரையா, ஸ்ரீரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா. ஆம்பல் பூத்த பருப்பதம் மடுவினில் அவதரித்தாய் இரண்டு ஆற்றின் அருவினில் கோசிகன் சொல் குறித்ததற்கோ அரக்கி குலை எலும்பை தரித்ததற்கோ ஈசன் வில்லை முறித்ததற்கோ பரசுராமர் தபோபலத்தை கற்பித்ததற்கோ
ரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா,
மாசில்லாத நேச பெண்ணுடன் வழி நடந்த இழப்போ கூசில்லாத குகன் ஓடகன் தன்னில் இழப்பார் எனப்போ கடலை கடைந்தோன் இலங்கை சென்றோன் காவல் மாநகரை இடித்த வருத்தமோ ராவணாதிகளை மடித்த வருத்தமா
என் பள்ளி கொண்டீரையா, ஸ்ரீரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா.
பள்ளி கொண்டீரையா நாதரே பள்ளி கொண்டீரையா.
மஞ்சிவாழைய
ஜோடி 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 my lady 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 Jodi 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 my lady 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 Jodi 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 my lady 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 Jodi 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 my lady lady lady. Paramasivan Parvati கங்கைய போட்டா ஜோடி. பரமசிவன் பார்வதி கங்கைய போட்டா ஜோடி. பரமசிவன் பார்வதி இருக்க கங்கைய போட்டார் ஜோடி. பார்வதி இருக்க கங்கைய போட்டா ஜோடி. அந்த முருக பெருமான தேவானருக்க வள்ளிய போட்டார் ஜோடி. முருக பெருமான தெய்வானை இருக்க வள்ளிய போட்டா ஜோடி. அந்த முருக பெருமான தேவானருக்க வள்ளிய போட்டார் ஜோடி. முருக பெருமான தெய்வானை இருக்க வள்ளிய போட்டா ஜோடி. அந்த மதுரை வீரனும் பொம்மை இருக்க வெள்ளத்தை போட்டார் ஜோடி. மதுரை வீரன் ஜோடி ஜோடி ஜோடி.
தம்பி
ஆ ஐயா வணக்கம்
யாரடா கம்யூனிட்டி என்ன எங்க சொன்ன?
வணக்கம் வணக்கம் ஐயா.
வணுக்கு தனக்கழகாகட்டும், வணங்குவது யாவருக்கும் அழகாகட்டும்.
ஆ ஆகட்டுங்க ஐயா.
அப்படி இருந்தாலும் தம்பி என்னடா ஊரு?
ஆ ஆ இதா எம்ஜிஆர் நகர், ஒட்டக்கோணம் அடுத்த எம்ஜிஆர் நகர்.
ஆ எம்ஜிஆர் நகர். ஆ நீ தனியா எம்ஜிஆர் நகர்னா ஒரு ஊருக்கு ஒரு எம்ஜிஆர் நகர் இருக்குது.
ஆ ஆமா ஆமா, கொட்டக்கோணம் அடுத்த எம்ஜிஆர் நகர்.
ஆ கொட்டகுளம்.
போடுற போடுற அப்படியே போட்டு வர.
ஆ சரி, இந்த நன்னகரத்தில் எதற்காக இருக்கிறீர்கள்?
ஆ ஆ அம்மா கங்கையம்மன் மாரியம்மனுக்கு இல்லையா, அந்த அம்மாவுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஆ சரி, அந்த அம்மா என்ன சொன்ன?
ஆமா. ஆ அம்மா பாஞ்சாலியம்மன்.
ஆ தம்பி, அந்த சிற்பிகள் கட்டிடும் திருக்கோவில் உள்ளாக
ஆ
இந்த தற்பரன் வாழ்வதுண்டோம் பூதம்பா தற்பரன் வாழ்வதுண்டோ. அந்த சிற்பிகள் கட்டிடும் திருக்கோவில் உள்ளாக அந்த தற்பரன் வாழ்வதுண்டோ பூதம்பா தற்பரன் வாழ்வதுண்டோ.
தம்பி, எப்படி என்னுடைய விளக்கம்?
ஆ எப்படிங்க?
எப்படி சிற்பிகள் கட்டிடும் திரு கோவில் உள்ளாக.
எப்படி ஐயா? ஆஹா, சிற்பிகள்.
எப்படி ஆ சிற்பின்னா யாரா?
ஆ மேஸ்திரி.
மேஸ்திரியா?
ஆமா ஆமா, சிற்பி.
இந்த காலத்துல மேஸ்திரி. அப்போ சிலைய வடிப்பவர்கள் பெயர் தான் சிற்பி.
ஆ ஓஹோ.
சிற்பி யாருடைய அருளை பெற்றவர்கள்?
ஆ யாரு? அம்மாவுடைய அருள் பெற்றவர்.
ஆ விஸ்வகர்மாவுடைய அருளை பெற்றவர்.
ஆ ஆஹா, யாரு?
விஸ்வகர்மா யார்? தேவர்களுக்கெல்லாம் அப்பொழுது வந்து கோட்டை கட்டி தந்தவர் யாரு?
ஆ ஆ கோட்டை இது மேஸ்திரிங்க.
விஸ்வகர்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அவருடைய அருள் இருந்தாதான் சிற்பிகளுக்கு சிலையானது செய்ய முடியும். அப்படிப்பட்ட சிற்பிகள் கட்டிருந்து கோவில் உள்ளாக அந்த தெய்வம் இருக்கா?
ஆ ஆ கண்டிப்பா இருக்கு.
எங்கடா இருக்கு
கோயில் தான் இருக்கும், இங்கே வரும்.
கோயில் உள்ள? சரி, எனக்கு சாமி வந்து கோயில் உள்ள இருக்கின்றியே, நேர்ல எப்பனா வந்து இந்த கோயிலை எனக்கு கட்டு, இன்னைக்கு திருவிழா செய் அப்படின்னு சொல்லியிருக்கா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ எப்படி இந்த சித்த சலங்களில் இருக்கின்ற தெய்வம் போல் ஒரு சித்த சலங்கள் உண்டோ, சுத்த சலங்கள் உண்டோ?
யாரு கனவுலையாவது சொல்லி அந்த மூலியமா தான் அது கட்டுறது கோயில். ஆமா.
தம்பி, அந்த கோயில்ல இருக்கிற தெய்வம் எனக்கு வந்து கோவில் கட்டுன்று என்னைக்கும் சொன்னது கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
எப்படி வந்து சொல்லுது?
ஆ
நம்ம போல இருக்கக்கூடிய மானிடர்கள் மூலமாக தான் வந்து எனக்கு கோவிலை கட்டு.
ஆமா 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 ஆ ஆமா, நம்ம மனசுதான்.
அந்த உடம்புல இருக்குது பாரு, நம்ம மனசுதான். எப்படி நம்ம மனசுதான் இந்த இடத்துல எனக்கு கோவிலை செய், இந்த இடத்தில் வந்து எனக்கு திருவிழா நடத்து அப்படின்னு அந்த சாமி வந்து அவன் மனசுல வந்து சொல்லுது.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆமா.
அப்படி சொல்றதுனாலதான் நம்ம திருவிழா நடத்துறோம்.
ஆ ஆ
என்னைக்கும் சாமியானது வந்து எனக்கு திருவிழா நடத்துன்னு எப்பயும் சொல்லல.
சொல்ல.
அதை போல நம்மளுக்கு இந்த மனசுல வந்து சொல்லுதுன்னா அவர்களுக்கு அது தெய்வமா இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமா.
நம்மளுக்கு எது தெய்வம்?
எது தெய்வத்தை நம்மளுக்கு தெரியும்.
இந்த மக்கள் தான் நம்மளுக்கு தெய்வம்.
மக்கள் இங்க மாதா பிதா குரு தெய்வம், குரு தெய்வம், அங்கே தெய்வம்.
ஆஹ் ஆமா, மாதா பிதா குரு அங்கே தெய்வம். அப்படி இருக்கும் பொழுது தம்பி, நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினெட்டு புராணம் முப்பத்தி ரெண்டு தத்துவம் நாற்பத்தி எட்டு யாகம் அறுபத்தி நாலு கலை காணியும் தொண்ணூத்தி ஆறு தத்துவம் நூத்தி எட்டு கீதை அனைத்தையும் கொண்ட கலை தந்த கலைமான்கள் இந்த சபை முன்பதாக இருக்கும் பொழுது நான் வந்திருக்கிறேனே, என்னுடைய விளக்கம் சொன்னா
ஆ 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 சொல்லுங்க ஐயா, சொன்னதான் தெரியும். தெரியும் அறிவை.
உலகம் எல்லாம் சீராய் புகழ் படைத்த வானாய் உலகமெல்லாம் சீராய் புகழ் படைத்த சீராய் புகழ் படைத்த வசுதேவர் வந்து மேவினேன் வேடிக்கையாக வசுதேவர் வந்து மேவினேன் வசுதேவர் வந்து மேவினேன் வேடிக்கையாக வசுதேவர் வந்து மேவினேன்.
ஆ எப்படி சொல்லுங்க.
என்னுடைய விளக்கம் எப்படி? பார்ப்பதற்கு கிழவன் போல் தோற்றம் அளிக்கிற, ஆனா கையில் வில்லு அம்பும் இழுத்து கொண்டு வந்திருக்கிற, கிழவனுடைய நடையும் இல்ல உடையும் இல்ல, ஆனா இவ்வளவு வேகமா நடக்கிறிய, உனக்கு என்ன வயசு, நீ யாரு, எப்படி இங்க வந்த, எதற்காக வந்திருக்கிற?
ஆமா. ஆமா ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆமா, உன்னுடைய நாடு எது சொல்லு.
ஆஹ் சொல்லணுமா தம்பி?
ஆமா. ஆ.
என்னுடைய நாடோ சூரசேன பட்டணம்.
ஆ. ஆஹா.
யாரு?
சூரசேன பட்டணம்.
ஆஹ் சூரசேனத்தை பட்டணத்தை ஆளக்கூடிய சூரசேரனுக்கும் யாரு?
ஆ. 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 சூரசேனனுக்கும் ஆ.
ஆஹ் சரமை என்ற பெண்ணுக்கும் நான் பிறந்தவன்.
ஆஹா. ஆ. ஆ.
என்னுடைய பெயர் வசுதேவர்.
ஆ. ஆஹா, தெரிஞ்சுக்கணும் ஐயா.
யாரு?
வசுதேவர்.
ஆஹ் வசுதேவர்.
ஆ. ஆ.
என்னுடைய பெயர் வசுதேவராக இருந்தாலும் நீ இப்போ வந்தவனா இல்ல ஆதியில வந்தவனா தெரியுமா?
ஆ. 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 சொல்லுங்க.
என்னதான் சொல்லணும்?
எப்ப வந்தீங்க?
ஆஹா சொல்லணுமா?
ஆ, சொல்லுங்க. ஆமா.
நான் அப்படியே சொல்றேன் பாக்கியல்.
ஆ, சரி சொல்லுங்க.
எப்படி நான் ஆதியில் வந்தவன்?
ஆ. ஆஹா.
எப்படி?
ஆதியில.
ஆஹ் காசிபர் தெரியுமா?
ஆ. ஆ, சொல்லுங்க.
யாரு?
காசிபர்.
காசிபர்.
ஆ.
காசிபரும் அதிதியும் உன்னை வந்து தேவர்களை படைத்தவர், அசுரர்களை படைத்தவர் அவர்கள் தான்.
ஆ. ஆ. ஆஹா.
அப்பொழுது காசிபரான ரிஷி யாரு?
ஆ. ஆ. காசிபி.
ஆ காசிபரா ரிஷி, காசிபரான ரிஷி அதியும் திதியும் குளிக்க செல்லும் பொழுது அவர்கள் வந்து தேவேந்திரன் மீது ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
ஆ. ஆ, காசிபர் ரிஷி. ரிஷி. ஆ. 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 ஆஹா.
குளிக்கும் பொழுது அந்த ஆசைக்கு உட்பட்டு அவர் பார்த்து விட்டு அது சாபம் ஒண்ணு கொடுத்தார்.
ஆ. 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 ஆஹா, என்னன்னு?
என்ன சாபம் தெரியுமா?
ஆ.
நீ எப்பொழுது வேறு ஒருவன் மீது ஆசைப்பட்டியோ எப்பொழுதும் நீ வந்து எனக்கு மனைவியாக பிறக்கக்கூடாது அப்படி என்று சாபம் கொடுத்து விட்டார்.
ஆ. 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 ஆஹா.
அவர் அழுந்து புரந்து அழுந்து புலம்பிக் கொண்டு அவரை யாசனத்தில் இருக்கும் பொழுது அப்பொழுது மகாவிஷ்ணு வந்தார்.
ஆ. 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 ஆஹா.
நான் கோபத்தில் சபித்து விட்டேன், எனக்கு மனைவி இல்லாத வாழ்க்கை இல்லை, இருவரும் என்னுடைய இறந்த கண்கள், அவர்கள் இல்லாத எனக்கு வாழ்க்கை இல்லை என்று சொல்லும் பொழுது பகவானானவர் சொன்னார், நான் வருங்காலத்தில் உனக்கு மகனாகவும் அவங்க இரண்டு பேருக்கும் மனைவியாகவும் பிறப்பேன்.
ஆ. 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 ஆஹா. ஆ. ஆ.
அப்பொழுது நீ அவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்க சாபம் போவோம்னாரு.
ஆ. ஆஹா.
அப்படிதான் காசிபரானவர் வசுதேவராகவும் அதிதியானவர் தேவி ரோகிணியாகவும் பிறந்தாங்க.
ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஓஹோ, இப்போ ஆ.
ஆஹ் இப்ப பிறந்திருக்கிறான் பாரு.
ஆ. ஆ.
இப்ப போடுற முடிச்சுக்கு அப்பவே ஆண்டவன் எழுதி இருக்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
அதான் ஒரு காரணம் இல்லாமல் காரியங்கள் பிறக்காது.
ஆ, எதுவுமே நடக்காது. ஆமா.
அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க.
ஆ.
நான் இப்போ யாரு யாரு நானு?
ஆ. ஆ. ஆ, நீங்க யாரு? வசுதேவன்.
ஆஹ் வசுதேவர்.
ஆ.
நான் யாருக்கு எந்த நாட்டுல இருக்கிறேன்?
ஆமா. எந்த நாட்டில் இருக்கிற?
சூரசேன பட்டணத்தில் இருக்கிறேன்.
ஆ.
ஆனா நான் யாருக்கு குரு?
யாருக்கு?
வடமதுராயை ஆறக்கூடிய இப்ப யாரு ஆண்டுட்டு இருக்கிறாங்க?
ஆ இப்ப கம்சா ஆண்டுங்கிறான், உக்கரசேன ஆண்டுக்கிறான்.
உக்கிரசேனன். உக்கிரசேனன் ஆண்டிட்டு இருக்கிறான்.
ஆமா.
அவனுக்கு மூணு தலைமுறையாக நான் தான் குருநாதர்.
ஆ ஆஹா நீங்க குருநாதர்.
எப்படி? ஆஹ் அவங்களுக்கு மூணு தலைமுறையாக நான் தான் குருநாதர்.
ஆ ஆ ஆஹா ஆ
எதற்கு குருநாதர்? யானை சேனை படைகள் எல்லாருக்கும் வில்வித்தை முன்கந்து மின்கந்து என்று சொல்லத்தக்க முப்பத்தி ரெண்டு கலையும் கற்றுக் கொடுத்தவன் நான் தான்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன அழைச்சிருக்கிறான் கம்சன்.
கம்சா. ஆ
அது என்ன காரணம்ன்று தெரியல.
தெரியல. ஆ ஆ சரி ஆகட்டும்.
அதனால நான் வந்திருக்கிறேன்னு போய் சொல்லிட்டு வா.
ஓ
என்னடா ஏய் ஏய்
சொல்லுங்க மகாராஜா.
அறவா ஈ நாட்டிலே நான் தளபதியாக இருக்கும் போது நான் யாரை வர சொன்னேன்?
ஆ ஆமா ஆமா. யாருக்கு உக்ரசேன வர சொன்னீங்க?
உக்கரச்சன்னா உக்கரச்சன்னா வர சொன்னேன். டாய் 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 வசிதேவன் எனக்கு தொண்டு வேலை செய்யக்கூடிய ஆளு, என் கால் அடியில இருக்கக்கூடிய மன்னன் ஒரு மணி கட்டளை.
வசுதேவர் வசுதேவர் வர சொன்னீங்க. ஆமா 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 ஆமா.
என்ன திமிரு இருக்கும், எவ்வளவு அகங்காரம் இருக்கும், எவ்வளவு மண்மதி இருக்கும், வந்து வர சொல்றேன்.
வந்துட்டாருங்க வந்துட்டாருங்க. ஆ ஒரே நிமிஷம் வசுதேவர
ஏண்டா போய் சொன்னியா?
சொன்ன கொடுத்தாரு.
ஏதானு கொடுத்தாரா? குரு வந்திருக்கிறாருன்னு என்னுடைய சிசியம் ஏதானு கொடுத்திருப்பான்.
நல்ல மரியாதை கொடுக்குறான் அவனுக்கு. ஆமா
அதை எதுவும் திருட்டுத்தனமா வச்சுக்க கூடாது.
ஏய்
நல்ல மரியாதை கொடுக்குறான் அவனுக்கு.
எதை இருந்தாலும் என் சிசியம் கொடுத்தது இந்த குரு கையில கொடுத்தரணும்.
ஆ ஆ கண்டிப்பா கொடுக்குறேன்.
ஆ சரியா?
ஆ ஆ ஏமாத்த மாட்டேன்.
ஏமாத்த கூடாது. ஏமாத்தனேன்னு வச்சுக்கோ, நான் ஏன் போய் என் சிசியங்கிட்ட சொல்லிடுவேன்.
கிடையாது கிடையாது. அப்போ அப்போ போய் பாரு, கேளு போ.
ஆ வந்திருக்கான்னு போய் சொல்லுடா.
அவங்க சிசின்னு மகாராஜா வந்துட்டாரு.
ஏய் யாரு வந்து வர சொல்றா?
வசுதேவர். ஆ வா.
நாட்டுக்கு அரசன், எனக்கு அவன் கீழே வேலை செய்யக்கூடிய ஆளு.
பாத்தியா இல்லையா அவன் யோகிதியா? ஆ கேட்டுக்கிறியா?
யாரா
நீ உன்னதான்.
என் சிசியம் கம்சனா இது?
ஆமா.
என்னடா காலு மேல காலை போட்டாள்றான்.
அழிஞ்சு போறவன் என்ன பண்ணுவான்?
ஓஹோ, ஆங்காரம் அதுதான்.
ஆமா.
போடுங்க.
பாத்தியா?
ஆ
ஏய் இந்த பக்கம் வர்ற டே பையா, டேய்
என்னடா?
ஓ
பர்ற தூக்கால பர்ற தூக்கி பர்ற பர்ற.
ஐயோ, அதான் அரசனுக்கு வாழ்வு வந்தா அடுத்த ராத்திரில கொடை பிடிப்பான்.
டேய் அறவா டேய் அறவா டேய் கம்சா பூபதி என்னுடைய நாட்டை தேடி வா என்றால் டேய் வா என்றால் வா, போ என்றால் போ,
சும்மா மணிட்டுக்கிற அவங்களுக்கு வந்து வாய் விட்டு. ஓ ஆமா. ஆ ஆ ஓ ஓஹோ ஓஹோ
போ வா
வா என்றால் வா, போ என்றால் போ.
ஆ ஓ
போ.
தூக்கி பர்ற கால.
ஆ ஆ பாத்தியா
அடே கம்சா,
யார யார யார
டேய் என்னடா
பாத்தியா? ஓ
ஏய் என்
அடிக்கிறான்?
அடிக்கவே மாட்டேன், தொட்டு கூட பார்க்க மாட்டேன் உன்னை.
வீட்டிலே என் வீட்டிலே வாங்கி துன்ற நாய்.
ஆ
ஏய் யார பார்த்து தே கம்சான்னு சொல்றேன்?
ஓ,
வாங்க கம்ச, வாங்க கம்சா பூபதி அவர்களே,
உன் பெயர் அதுதானே?
அவர்களே.
வாங்க கம்சா பூபதி அவர்களே,
ஆ
ஆஹா,
வணக்கமா கூப்பிடு.
ஓஹோ, வாங்க கண்ப. என்னது நான் பேரு? அவன் பேரு அவன் அடிச்சடியில பேரே மறந்து போச்சுடாடி.
ஹம்சபூபதி அவர்களே.
அவச்சாடியில ஆ
வாங்க கண்ப என்னதுடா வரலடா மறுபடியும் நீ சொல்லு.
கம்ச பூபதி அவர்களே
வாருங்கள்
கொடுத்தத கொடுத்தா தான் சரியா வரும் உனக்கு.
வாருங்கள் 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 கம்ச பூபதி அவர்களே.
வாடா கம்ச பூபதி அவர்களே.
வாடா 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 வாடா.
சொல்லி சொல்லி பழகி போச்சுடா என்னுடைய சிஷியன்.
ஓ ஆமா ஆமா.
ஏ வாடா இல்ல எடுத்துக்கிட்டு வாடா, அந்த பயிற்சியை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ சொல்லி சொல்லி பழக்கமாயி போச்சு.
ஆ
டேய் டேய்,
இப்ப இடையில கூப்பிடுனா எப்படி கூப்பிட முடியும்?
வருமா?
ஓ
அப்ப சின்ன பிள்ளை
ஆ
ஆ ஆ
வாடான்னு சொல்லியிருப்ப, போடான்னு சொல்லியிருப்ப.
ஆ
இப்ப பூணு புள்ள, சி பெரிய புள்ள.
டேய்,
டேய் அதுக்குதான் வயசு தராதரம் வேணும்ன்றது.
ஆ ஆ ஆ ஆ
எனக்காவது தொண்ணூறு வயசு. நான் அவனுக்கு என்னென்ன வேலை செஞ்சேன் தெரியுமா? அவனுக்கு செய்யற எல்லா மாமா வேலையும் செஞ்சுண்டா.
ஆமா, பொண்ணு கூட கூட்டி வைக்கிற வேலை உண்டு தான்.
ஆடாடே தொண்ணூத்தி ஒன்பது பொண்ணு இது வரைக்கும் நான் அவனுக்கு.
ஆ
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொண்ணு.
இப்ப கூட சாராயம் வாங்க சொல்லுவான் பாத்து நேரு, கல் வாங்க சொல்லுவான் பாரு, பொண்ணிட்டா சொல்லுவான்.
அவன் அதனால ஐயா கம்ச பூபதியே,
ஆ ஆ அவர்களே.
ம்
உம் பாதத்தை பண்ணின்னு பாத்தியா ஐயா, போற்றி செய்தேன் உனக்கு, போற்றி செய்தேன், போற்றி செய்தேன் உனக்கு, போற்றி செய்தேன்.
ஆமா
இந்த மல்லிகையும் முல்லை கொண்டு நீ நாட்டோட மகாராஜா,
ம்
ஆமா ஆமா ஆமா.
உனக்கு கொடுக்கும் மரியாதை இல்ல, இந்த நாட்டோட மகாராஜாக்கு கொடுக்கிற மாதிரி.
கொடுங்கோல் ஆட்சி.
ஆஹ் ஆச்சுன்னா இதுதான்டா கொடுங்கோல் ஆட்சி.
ஆ ஆமா.
அதனால உனக்கு கொடுக்கும் மரியாதை இல்ல,
ஆ ஆ
ம்
இந்த சிம்மாசனத்துக்கு கொடுக்கும் மரியாதை.
ஆமா.
உனது பாதத்திற்கு உன் குருவாகிய, உனக்கு குரு இல்ல, இந்த குலத்துக்கு குரு போற்றி செய்து இருக்கிற.
ஆ ஆ ஆ ஆமா.
ம் சரி சரி என்று டேய்
சரி, அப்படி இருந்தாலும்
ஆ ஆ சொல்லுங்க.
அடங்க. எங்க அப்பாவுக்கு குரு, எங்க அப்பாவுக்கு பிறகு எனக்கு குரு.
ஆமா. ஆ ஆமா.
ஏண்டா நாட்டுக்கு அரசன், தொண்டு வேலை செய்யக்கூடிய ஆள் எனக்கு பாதத்தை பணிதான்.
ஆ ஆமா. ஆமா. ஆ
ஏதோ ஒரு மரியாதை கொடுக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை. நீ என்ன சொல்ற?
ஆமா ஆமா, கொடுக்கலாங்க மரியாதைய.
ஏய் அசிதவரே, பாதத்தை பணிந்தபடினால்
குருவாச்சு.
ஓஹோ சரி, ஆ அப்புறம் சரி, அப்படி இருந்தாலும் இந்த காரணத்தில் இந்த நேரத்தில் நீ இந்த மணிமுகுடம் தரித்திருக்கும் பொழுது என்ன வர வச்சியே, என்ன காரணம்?
கேட்டதுக்கு சுகமா இரு, நல்லா இரு. இருந்தால் ம் ம்
ஆ சொல்லு.
உன்னை வர வச்சுனா சாப்பிடுறியா?
ஆமா.
போட்டா சாப்பிடுறியா?
போட்டா சாப்பிடுறேன்.
எங்கிட்ட பால் குடிக்கிறியா?
யார் பாரு?
போட்டா சாப்பிட்றேன், கீத்து விட்டா பேடுறேன்.
எதுக்கு வர சொல்லுவாங்க? வாங்க.
ஆ ஓஹோ ஆ ஆமா
இது நாள் வரைக்கும் என்னுடைய நாட்டில் இருக்கும் போது, எங்க அப்பா கிட்ட வேலை செய்து இருக்கும் போது மண் ஆசை, பொண்ணு ஆசை, பொருள் ஆசை எல்லாத்தையும் வெறுத்த விட்டு மகா ஞானி.
ஓஹோ ஐம்புலத்தையும் விட்டு ஆ ஆ ஆ ஆ
அதனால இன்றைக்கு உன் மீது எனக்கு தனிய ஒரு பாசம் வந்து விட்டது.
ஓஹோ.
எப்படி?
பாசம் இங்க வந்துட்டுடா.
ஆமா ஆமா.
எங்க வந்து
அந்த ஆசை பொண்ணாசை பொருளாசை எல்லாத்தையும் வெறுத்த ஞானி இப்ப வந்து தாடி ஜட்டாமுடி
ஆ
ஆமா.
ஓடி இருக்கின்றாய்.
ஆ
உன் மீது எனக்கு ஒரு தனி பாசம் வந்து விட்டது. ஏன் தனி பாசம்?
ஓஹோ, என்ன பாசம்?
எங்க அப்பா காலத்துல இருந்து இப்ப எனக்கு வரைக்கும் தொண்டு வேலை செய்யக்கூடிய ஆளு, ஆமா வேலை செய்யக்கூடிய ஆளு நீ.
ஆ ஆ ஆமா, அதேதான் என் வேலை.
ஆமா ஆமா.
அதனால
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை கூட்டி
ஆ
அதன
கொடுத்தவன்
ஆ
அதன
ஒன்னும் பார்க்க மாட்டேன், வயசான கெளிவனும் பார்க்க மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா
கூட்டிட்டு வந்து இவனுக்கு கொடுத்ததான் கி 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 கின்னு பண்ணுவான்டா.
ஆமா.
ஏய், அதனால இன்றைக்கு சபைக்குண்டாக அழைத்த காரணம் தெரியுமா?
ஆ ஓஹோ, என்ன காரணம்? ஆ.
வசுதேவரை உன்னை திருமணம் செய்ய நானே ஒரு மனதாக.